ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் இன்னையிலிருந்து குரூப் டூக்கான Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான ரிமைண்டர் வீடியோ தான் இது. ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். டெஸ்ட் ப்ரொசீஜரும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ பிடிஎஃப் மெத்தடில் உங்களுக்கு டெலிகிராமில் கொஷின் பேப்பர் வந்து போஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த இருபத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸோ வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் காப்பி வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு ஆன்சர் கீ, அதுக்கப்புறம் மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கான லிங்க், இது ரெண்டுமே வந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஆன்சர் கீயை வச்சு உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வேலிடேட் பண்ணிவிட்டு ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்கள் நேமு, நீங்கள் எவ்வளோ கொஷின் வந்து சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும், நீங்கள் டெஸ்ட் எழுதுன அந்த ஓஎம்ஆரை ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதை பேஸ் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஏழு மணிக்கு நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா ஸோ நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து ஸோ கொடுப்போம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஜிகே ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிறதால ஸோ அட் ஏ டைமில் நீங்கள் ரெண்டுத்தையுமே வந்து ரிவிஷன் பண்ணிக்க முடியும். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ ஒவ்வொரு புக்லேயும் ஸோ என்னென்ன நீங்கள் படிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ லாஸ்ட் குரூப் ஃபோரில் உங்களுக்கு புக்கில் இருந்து டேரெக்டாக கொஸ்டின்ஸ் வரல, பட் அந்த இலக்கண விதிகளும் ஸோ இலக்கணத்தோட பேஸும் நீங்கள் புக்கில் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ வெளியிருந்து கேட்குற கொஷினுக்கும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ வெளியே எந்த புக்கிலேருந்து கேட்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் புக்கில் இருக்க கான்செப்டை நம்ம கிளியராக படிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய சோர்ஸஸையும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு புக்கு, ஸோ அதுக்கப்புறம் வெளி சோர்ஸ் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா அதிக கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுங்கள். ஸோ ஜிகேல இன்னைக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் அப்படின்றத வந்து டெஸ்ட்டு. ஸோ இந்த ஜிகேக்கான ஸ்கூல் புக் பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு கவர் பண்ண போகிறோம். ஸோ ப்ரிலிமினரிக்கு நீங்கள் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும். நம்ம என்ன இந்த பிடிஎஃப்ல வந்து சொல்லியிருக்கோமோ அதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஸோ நூறு சதவீதம் ப்ரிலிமினரி எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ மெயின்ஸுக்கு நம்ம அடுத்ததை பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏழு மணிக்கு முன்னாடி ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.